செல்ல குழந்தையே, இன்று அப்பன் நான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் என் பிள்ளை சற்றும் செவி கொடுத்து கேட்டு, ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்னால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை நீ திசை மாற்றி வைத்து விட்டாய். இதனால் உன் வீட்டில் பல துர் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் பல கஷ்டம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உடனடியாக இது என்னவென்று தெரிந்து கொண்டு நீ திசை மாற்றிய விஷயம் என்னவென்பதை உணர்ந்து கொண்டு உடனே அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எந்த விஷயம் எல்லாம் எது போன்று இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வங்களினுடைய அருளால் பல நன்மைகளை நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலுமே அதற்கு காரணம் இல்லாமல் எதனை சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் எந்த ஒரு உண்மையையும் தெரியாமல் நான் உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதை நான் நன்கு அறிவேன். உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் நன்கு அறிவேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்கள் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருவது எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் அது நிச்சயமாக உன் கண் முன்னாலே வெளிச்சத்தை வந்துவிடும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் எந்த அளவிற்கு உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கின்றது. எப்பொழுதும் இந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்று கேட்டால் அது சந்தோஷத்திற்குரிய விஷயம்தான். நீ நல்லதை மட்டுமே காலம் முழுவதும் செய்து கொண்டிருந்தால்தான் தெய்வம் உன்னோடு தங்கி இருக்கும். உன்னை அறியாமல் ஏதோ ஒரு தவறு செய்து விடுவோம், அதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நீ செவி கொடுத்து கேட்டு உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை, உன்னுடைய குடும்பத்துக்குள் உலவி வருகின்ற கருத்து வேறுபாடுகளை, தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல சோதனைகளை நீ முற்றுப்புள்ளி வைத்துவிடு.
இல்லாது போனால் மேலும் மேலும் கஷ்டம்தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பலவிதமான துன்பங்களும் வேதனைகளும் உன்னை ஆட்டி படைத்து தயாராகிவிட்டது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நாம் எதையும் அவ்வளவு எளிதாக வெல்லாம் விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதை நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடத்திவிட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல துன்பங்களை சந்தித்து விட்டோம். வேண்டும் என்று உடனிருந்தவர் உனக்கு செய்த துரோகமும் நீ கேள்வி கேட்டது உன் முகத்தில் அடுத்தாற் போல பதிலை சொல்வது என்று உன் வாழ்க்கையில் பல துன்பத்தை இவர்கள் கொடுத்து விட்டார்கள். இப்படியாக மேலும் மேலும் உனக்குள் பல வேதனை கொடுத்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய மாற்றங்களை கொடுத்து எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் அதுவே போதும். என்ன நடக்கும் என்று எது நடக்கும் என்று என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றி சரியான புரிந்து கொண்டால் உனக்கு நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் எங்கு கொடுப்பதில்லை. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு போல இந்த அப்பன் யாருக்கும் துணை நிற்கவே இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருப்பது போல யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் நான் கொடுப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனிமேல் நீ அனுபவிக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காதே. அப்பன் சொல்வதையெல்லாம் நீ செவி கொடுத்து கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர உன் கண் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். யாரும் இங்கு உன்னை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் நல்லதை நடத்தி கொடுக்கும்படி சொல்லிவிடுவதில்லை. யாரும் உனக்கு நல்லதை நடத்தவும் சம்பந்தம் தெரிவதில்லை. இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டில் ஒரு பொருளை நீ திசை மாற்றி வைத்திருந்ததனால்தான் உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உடனே அதனை சரி செய்து விட வேண்டும். ஒரு சில தெய்வங்கள் வாய்ந்த பொருட்கள் எல்லாம் இந்த இடத்தில் இப்படி திசையை தந்திருக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருக்கிறது.
அதே நேரத்தில் இது போன்ற செய்யாமல் நாம் அப்படி இருப்பதை மாற்றி வைக்கின்றோம் என்றால் நிச்சயமாக அந்த இடமானது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதிகமாக மாறுதல் கொண்டு இந்த வாழ்க்கை நமக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நானாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தினாலும் சரி, அதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக நினைவில் கொண்டு உனக்கான நம்பிக்கைகளையெல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு இல்லத்தில் நடக்கின்ற இந்த தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை உனக்கு கொடுத்து விட்டது. இத்துன்பத்தில் இருந்து நீ மீண்டு வருவதற்கு உனக்கான நல்ல வழிதான் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த அப்பன் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்து சென்றுவிடும் என்பதை நீ நம்பு. உண்மைதானே? உன்னுடைய இந்த உண்மைக்கு எப்பொழுதும் உன் அப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பார். அப்பன் சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும் அதையெல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் எந்த இடத்திலும் வீழ்த்திவிட முடியாது. நான் உன்னை திசை சக்தி நெருக்க விடாமல் தடுத்து நிறுத்துவேன். ஆனால் நீ செய்த தவறுகளினால் உன் இல்லத்துக்குள் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதனை தடுத்து நிறுத்துவது ஒன்று அத்தனை சாதாரணமான காரியம் அல்ல. அது அவ்வளவு எளிதாக நிறுத்திவிட முடியாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயம், உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மை என்று இவையெல்லாமும் எந்த நிலையிலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். நம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமும் இன்னும் அதற்குரிய இடத்திற்குள் தான் இருந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பலன்கள் இல்லை. அதனால் என் குழந்தையே, எதுவானாலும் தொடர்ந்து நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு பாதையில் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நன்மையை கொடுக்கும். இது உன்னை மட்டும் சார்ந்த விஷயம் இருந்திருந்தால் அப்பன் அதனை உன்னிடத்தில் இத்தனை அவசியமாக தெரிவிக்க முன்வந்திருக்க மாட்டேன். இதுவெல்லாம் எல்லாலும் விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு புகைப்படத்தை நீ திசை மாற்றி வைத்திருக்கின்றாய் அல்லவா? சற்று உற்று நோக்கி பார். கவனித்தாயா என் குழந்தையே?
உன்னுடைய இல்லத்தில் இப்பொழுது இருக்கின்ற புகைப்படத்தில் இருக்கின்றவர் யார் இருக்கிறார் என்று நீ பார்த்தாயா? இறந்து போன ஒருவரின் புகைப்படம்தான் உன் இல்லத்தில் இருந்த இடத்தில் இருந்து நீ சுத்தம் செய்கின்றாய் என்கின்ற பெயரில் திசை மாற்றி வைத்திருக்கின்றாய். என் குழந்தையே, மீண்டும் அதனை எடுத்து நீ அந்த இடத்தில் வைக்க மறந்துவிட்டாயா? என் குழந்தையே, தெற்கு முகமாக பார்த்தபடி இவரின் முகத்தை எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் உன் இல்லத்தில் இருந்து நல்ல விஷயத்தை செய்ய முடியும். நீ வடக்கு முகமாக பார்த்தபடி அவர்களை போட்டிருந்தாய் நிச்சயமாக அவர்கள் எந்த ஒரு நல்லதையும் அந்த இல்லத்திற்குள் செய்துவிட மாட்டார்கள். அதற்கு மாறாக அவர்கள் செய்யக்கூடியது என்று நினைத்தால் அவர்கள் இருக்கின்ற அந்த திசையானது அவர்களுக்கு தீய விஷயத்தை செய்ய சொல்லிக் கொடுத்துவிடும். உன்னுடைய இல்லத்தில் தீய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்க குறிப்பாக துர்சம்பவங்கள் துர்மரணம் நடக்க நேரிடும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் இருந்து நடத்தும் பொழுது உனக்கு இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்காக மிகப்பெரிய அதிசயமாக இருக்கும் அல்லவா? அப்பன் இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ தூக்கி வந்து விட்டாய் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, விஷயம் என்னவென்பதை விட அதன் பலன் என்னவென்பதை உணர்ந்தால்தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்லுகின்றேன். இப்படி ஒரு விஷயம் இருந்தால் அது எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தில் ஆகாத ஒரு நிலை உருவாக்கி கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை ஒருபோதும் உனக்கு நிம்மதி கிடையாது என்பது போல இந்த வாழ்க்கை பல விஷயத்தை சொல்லுகின்றதல்லவா? அதனால்தான் எப்பொழுதும் நாம் செய்கின்ற சில விஷயங்களில் இருக்கின்ற உண்மை சூட்சுமங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். இறந்து போனவர்களுடைய புகைப்படமானது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நான் என் இஷ்டம்தான் செய்வேன் என்று சொன்னால் நீ உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் மிகுந்த துன்பத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீயே இது போன்ற விஷயத்தை எல்லாம் செய்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. உன்னோடு அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னுடைய நிச்சயமாக வாழ்க்கை நிலை தேர்ந்தெடுத்து என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது எப்பொழுதும் இவையெல்லாமும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமான நல்லபடியான மாற்றங்களை முயற்சியை செய்கிறது என்பதை அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சிறு சிறு தவறுகள் அந்த குடும்பத்தில் ஒட்டுமொத்தமான நிலையை மாற்றிவிடுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும்பொழுது நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நீ என்னவென்று உணர தயாராகிவிட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் தருவதையெல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டு விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் அத்தனையும் இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். உன் அப்பன் நான் சொன்னது போல நீ தெரியாமல் இந்த புகைப்படத்தை இப்படி வைத்திருப்பாயானால் உடனே மாற்றி போட்டுவிடு. அவர்கள் கண்கள் விழித்த வண்ணமாக இருக்கக்கூடாது. முன்னோர்கள் அல்லது இறந்து போனவர்களுடைய புகைப்படத்தில் இருக்கின்ற கண்களானது எப்பொழுதும் நிச்சயமாக மிகவும் குறுகலாக இருக்க வேண்டும். நன்றாக விழித்து பார்த்தபடி இருக்குமானால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் உன் இல்லத்துக்குள் அவர்கள் நடத்தி விடுவார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அவர்கள் பார்வை பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அவர்களுக்குள் மனது சற்று பாதி படைத்துவிடும். அதனால் அந்த இல்லத்தில் ஏதாவது ஒரு வேடாத வேலை செய்து விடுவார். எவ்வளவுதான் உனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் அவர் ஆத்மாவாகி விட்டார். அவருக்கு என்ற ஒரு தனி உலகம் இருக்கிறது. அதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அப்பன் சொன்ன வார்த்தைக்குள் இருக்கின்ற அர்த்தம் புரிகின்றது என்று நம்புகின்றேன். இது போன்ற ஒரு செயல் உன் வீட்டில் நடந்தால் உடனே அதனை சரி செய்துவிடு. இல்லை என்றால் மேலும் மேலும் இது உனக்கு பிரச்சனையை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நல்லதிற்கே என்று எண்ணி இதனை உடனடியாக நீ திருத்திக்கொள். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும்.